Hello friends, welcome to Tamil Ponnu Tech channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து ஒரு பாஸ்போர்ட் அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்னா வந்து இது தெரிஞ்சுக்காமல் இனிமேல் வந்து பாஸ்போர்ட் அப்ளை பண்ண போகாதீங்க. அது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் வந்து நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது வந்து இப்போ நீங்கள் பாஸ்போர்ட்டை வாங்க போகிறீங்க அப்படின்னா வந்து நிறையா ப்ரூஃப்ஸ் அண்ட் சப்மிட்லாம் நீங்கள் சப்மிட் பண்ணணும். அப்படி சப்மிட் பண்ணுறதுக்கான ப்ரூஃபில் தான் வந்து இப்போ ஒரு சின்ன சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க. அது என்ன சேஞ்சஸ், நம்ம அதை எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நம்ம போடுற யூஸ்ஃபுல்லான அப்டேட்ஸ் வீடியோஸ் வந்து உடனுக்குடனே உங்களுக்கு வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பேசிக்காக நம்ம பாஸ்போர்ட் அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா வந்து என்ன ப்ரொசீஜர் அப்படின்னா வந்து பாஸ்போர்ட் சேவா அப்படிங்கிற ஒரு வெப்சைட்டில் வந்து நம்ம நம்மளுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்து பாஸ்போர்ட் அப்ளை பண்ணுவோம். ஓகே, ஸோ நம்மளுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுப்போம். பாஸ்போர்ட் அப்ளை பண்ணுறதுக்கு நிறைய பேருக்கு நிறைய கன்ஃபியூஸ் ஆகுறீங்க. ஸோ எந்த கன்ஃபியூஸுமே இல்லாமல் பாஸ்போர்ட் அப்ளை பண்ணுறதுக்கு நம்ம சேனல்லே வீடியோஸ் இருக்குது, அதையும் போய் பாருங்கள். ஸோ இப்போ அதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா வந்து பாஸ்போர்ட் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணிவிட்டு உங்களுடைய டாக்குமெண்ட், அதாவது வந்து ப்ரூஃப் ஆஃப் சப்மிஷன்ஸ் கொடுப்பீங்க. PAN card, gas bill, driving licence இது மாதிரிலாம் இருக்கும். அட்ரஸ் ப்ரூஃப் இதெல்லாமே கூட இருக்கும். இடையில என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா வந்து ஆதார் கார்டு வந்து ஒரு அடையாளம் மட்டும்தானே ஒழிய அது வந்து அட்ரஸ் ப்ரூஃபாவோ இல்லை வந்து பர்த் சர்டிஃபிகேட் ப்ரூஃபாவோ எடுத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லி நம்ம கவர்மெண்ட்லேருந்து இஷ்யூ பாஸ் பண்ணியிருந்தாங்க. ஓகே, ஸோ அதனால் வந்து இந்த மாதிரிலாம் வந்து நிறையா சேஞ்சஸ் எல்லாமே உங்களுடைய டாக்குமெண்ட் ரிலேட்டடில் வந்து இப்போ வந்துக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி ஒரு சேஞ்சஸ் தான் வந்து இப்போ பாஸ்போர்ட் ஆஃபீஸ்க்காக கொடுத்துருக்காங்க. சாரி, பாஸ்போர்ட் அப்ளை பண்ணுறதுக்காக கொடுத்துருக்காங்க. அது என்ன சேஞ்சஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து நீங்கள் பாஸ்போர்ட் அப்ளை பண்ணும்போது proof of date of birth கொடுப்பீங்க இல்லையா? ஸோ டேட் ஆஃப் பர்த்துக்கான ப்ரூஃப் வந்து இனிமேல் ஒன்லி ஒன் உங்களுடைய பர்த் சர்டிஃபிகேட் மட்டும்தான் செல்லுபடியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் பாஸ்போர்ட் அப்ளை பண்ணுறீங்கன்னா டேட் ஆஃப் பர்த்துக்காக வந்து உங்களுடைய மார்க் ஷீட்டையோ இல்லை டிரைவிங் லைசன்ஸையோ இல்லை வேறு எதையும் நீங்கள் வந்து இனிமேல் அப்ளை பண்ண முடியாது. உங்களுடைய கம்பல்சரி பர்த் சர்டிஃபிகேட் வச்சு மட்டும்தான் அதில் என்ன டேட் ஆஃப் பர்த் இருக்கோ அதே டேட் ஆஃப் பர்த்தில் தான் வந்து நீங்கள் வந்து பாஸ்போர்ட்டில் வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் பர்த் சர்டிஃபிகேட் அப்படிங்கிற ஒரு இது இல்லாமல் வந்து நீங்கள் இனிமேல் வந்து பாஸ்போர்ட் அப்ளை பண்ண முடியாது. அதே முதல்ல தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் ப்ரூஃப்காக, உங்களுடைய பாஸ்போர்ட்காக உங்களுடைய பர்த் சர்டிஃபிகேட் மட்டும்தான் செல்லுபடியாகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் நீங்கள் வந்து பாஸ்போர்ட் அப்ளை பண்ண போகும்போது உங்களுடைய பர்த் சர்டிஃபிகேட்டையும் ப்ரூஃப் ஆப்ஷனுக்கு வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.